வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு மாங்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டை போட்டு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சாம்பார் நம்ம வீட்டில் எதனா விசேஷம்னா கூட, இல்லை கெஸ்ட்டு யாராவது வந்தால் கூட இந்த சாம்பார் வைங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சாம்பார் நல்லா சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் துவரம்பருப்பு இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து 250 கிராம். இந்த கப்போட அளவு ஒரு கப்பு துவரம்பருப்பு போட்டிருக்கேன். வெறும் துவரம்பருப்பு ஒண்டி போதும். நீங்கள் பாசிப்பருப்புலாம் இதில் போடாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ இந்த துவரம்பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதிலே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து போட்டுக்கலாம். நீங்கள் நசுக்கி போட்டும் தாளிக்கலாம். ஆனால் பருப்பில் வேக வச்சு கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் வாசனையாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போது கட்டி பெருங்காயம் உடச்சி போட்டிருக்கேன். ஒரு துண்டு எடுத்து உடச்சி போட்டிருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். கட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அப்போ தான் பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வரும் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா 4 விசில் 5 விசில் வச்சுக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். இப்போ 4 விசில் 5 விசில் வச்சுக்கோங்க. நல்லா குழைய வெந்து வரும் உங்களுக்கு பருப்பு நல்லா. பாருங்கள், நல்லா 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். நீங்கள் மத்து இருந்தால் மத்தில் கூட கடைஞ்சிக்குங்க. இது நல்லா குழஞ்சி வந்ததுனால நான் கரண்டிலே நல்லா கலந்துக்கிறேன். நான் இந்தமாரி மசிச்சு விட்டுக்குங்க. பருப்பு நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். பருப்பு நல்லா அந்த தக்காளி பூண்டுலாம் நல்லா மசிச்சுக்குங்க. அப்போ தான் நல்லா சாம்பார் திக்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பலாக்கொட்டை நல்லா ஒரு கைப்பிடி அளவு பலாக்கொட்டை எடுத்து தோல் உரித்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். குழஞ்சிடும், பார்த்து எடுத்துங்க. 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பலாக்கொட்டை. நீங்கள் அப்படியே சாம்பாரில் போட்டிங்கன்னா வந்து பலாக்கொட்டை வேக ரொம்ப நேரம் ஆகும். அதனால ஒரு 2 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாம்பார் தேவையான காய் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மாங்காய் நல்லா மீடியம் சைஸ் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மிளகாய் தூள்லாம் போட போகிறோம் பாருங்களா, அதனால் 2 பச்சை மிளகாய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாருங்கள், பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ரொம்ப எண்ணெய் சாம்பாருக்கு தேவைப்படாது. சும்மா அந்த காய் வதங்குற வரைக்கும், வெங்காயம் தக்காளி வதங்குற வரைக்கும். எண்ணெய் காஞ்சது கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூனு, ஜீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுங்க. வெந்தயம் வந்து அவசியம் போடுங்க. ஏன்னா சாம்பார் வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் இருந்தாலும் கெடாது உங்களுக்கு சாம்பார். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பூண்டு அதிலே போட்டோம் பாருங்களா. அப்படி நீங்கள் பருப்பில் பூண்டு போடலைன்னா இப்போ வதக்கும் போது பூண்டு எடுத்து நல்லா கல்லில் ஒன்று பாதியமாக தட்டி போட்டு வதக்குங்களா. அப்படி போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வேணுன்னா உங்களுக்கு தூள் பெருங்காயம் கூட ஒரு கால் ஸ்பூன் தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம் நீங்கள். நான் கட்டி பெருங்காயம் அதிலே போட்டு வேக வச்சதுனால போடலை நான். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப சுருங்க வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினாவே போதும் சாம்பாருக்கெல்லாம். இப்போ குழம்புக்கெல்லாம் நமக்கு நல்லா சுருங்க வதக்குறோம் பாருங்களா, அந்தமாரி தேவையில்லை இதுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ முருங்கைக்காவை எடுத்து போட்டுக்கலாம். முருங்கைக்காவை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பலாக்கொட்டை நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன். இப்போ பலாக்கொட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம் நம்ம. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நான் சாம்பார் கொஞ்சம் நிறையா வைக்க போகிறேன், அதனால் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. லாஸ்ட்டாக நான் சாம்பார் பொடி போட போகிறேன் நான். அதனால வந்து காரம் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் சாம்பார் பொடி போடலைன்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். பருப்பு ஊற்றினா இன்னும் திக்காகும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். பாருங்கள், நான் ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன் நான். நல்லா இப்போ காய் வேகட்டும் உங்களுக்கு. இப்போ பலாக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ முருங்கைக்காய் வேகணும் உங்களுக்கு, அதனால் வேகட்டும், நல்லா முருங்கைக்காய் வேகட்டும். பாருங்கள், நல்லா முருங்கைக்காய் வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா கலந்துட்டு நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா புளிப்பு வந்து ரொம்ப ஊற்ற தேவையில்ல. நம்ம மாங்காய் போடுறோம் பாருங்களா, அதிலே கொஞ்சம் புளிப்பு இருக்குது. அதனால் புளிப்பு வந்து கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ புளி ஊற்றி ஒரு கொதி வரட்டும். புளி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், புளி ஊற்றி நல்லா கொதி வந்துச்சு. இப்போ மாங்காயெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மாங்காய் போட்டு ஒரு கொதி வரட்டும். உங்களுக்கு இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருக்க ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் ஒரு ஒரு இதுக்கு வேகிறது. இப்போ மாங்காய் போட்டிங்கன்னா ஒரு கொதியில் மாங்காய் வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், மாங்காய் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். மாங்காய் வந்து ரொம்ப வேக விடாதீங்க, ஏன்னா கரைஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு கொதி வந்தால் போதும் மாங்காய் வேகிறதுக்கு. இப்போ வந்து பருப்பு எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்களேன், பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். நான் நிறையா சாம்பார் வைக்கிறதுனால நான் கொஞ்சம் பருப்புலாம் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சமாக வேணுன்னா அளவெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துக்குங்க, காரம் பார்த்துக்குங்க. இப்போ பருப்பு போட்டு ஒரு கொதி தான் வரணும். இப்போ சாம்பார் பொடி போடுறேன் நான். சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பொடியோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு போடுறேன். நான் சாம்பார் பொடியோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், சாம்பார் பொடி போட்டு ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். பருப்பு கூடயே போட்டுக்கலாம், ஏன்னா சாம்பார் பொடி போட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி தான் வரணும் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துங்க. நல்லா சுட சுட சாப்பாட்டில் நெய் ஊற்றி இந்த சாம்பார் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், பூரி பொங்கல் கூட சூப்பராக இருக்கும் அந்த சாம்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சாம்பார். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
இப்போ மாங்காய் சீசன் பாருங்களேன். இந்த மாதிரி நல்லா மாங்காய் சாம்பார் வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்க சாப்பிடுவாங்க. அதுமாரி பலாக்கொட்டையும் இப்போ சீசன் பாருங்கள். இதே மாதிரி பலாக்கொட்டை வேக வச்சு நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போட்டு பொரிச்சா கூட சூப்பராக இருக்கும் பலாக்கொட்டை உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.